அன்புடையோருக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். ஹஜரத் தப்லே ஆலம் பாதுஷா அவர்கள் 21 வயதில் ஒரு பயங்கரமான கனவு கண்டதா போன வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். ஸோ போன வீடியோ பார்க்காதவங்க இன்ஷால்லா நம்மளுடைய சேனலில் போய் பாருங்கள். அதாவது என்ன கனவு கண்டாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மனிதர் வந்து நரகத்தில் ரொம்ப வேதனைப்பட்டுட்டு இருக்காங்க. அதாவது அவரோட உடலே உருகி ஓடுற அளவுக்கு. அப்போ வந்து தப்லே ஆலம் பாதுஷா அவர்கள் வந்து கேட்குறாங்க, நீங்கள் யார், உங்களுக்கு ஏன் இந்த சோதனை அப்படின்னு கேட்கும்போது, நான் வந்து இந்த மாதிரி உலகத்தில் ஒரு அரசனாக இருந்து மக்களை கஷ்டப்படுத்தி கொடுங்கோல் ஆட்சி செஞ்சு வந்தேன், அதனால தான் நான் இந்த வேதனையை அனுபவிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதே கனவுல பார்த்தீங்கன்னா இன்னொரு காட்சியை பார்க்குறாங்க. மனம் வீசக்கூடிய வண்ண மலர்கள் இருக்கக்கூடிய ஒரு சொர்க்கத்தை. ஸோ அந்த சொர்க்கத்தில் ஒரு இறைநேசர் வந்து திக்ரு செஞ்சிட்ருக்கிறாங்க. ஸோ அவர்கிட்ட போய் நீங்கள் எதனால் இந்த அந்தஸ்தை பெற்றீங்க அப்படின்னு கேட்கும்போது, நான் வந்து ஒரு ஏழையாக இருந்தேன், அல்லாஹ் ரசூல் சொன்ன வழியில் நான் வாழ்ந்தனால ஏழை மக்களுக்கு சேவை செஞ்சு வந்தேன். ஸோ அதனால் வந்து எனக்கு இந்த அந்தஸ்தை கொடுத்துருக்குறாங்க. கனவு கலைஞ்சு பார்த்த உடனே அப்போ தப்லே ஆலம் பாதுஷா ரலியல்லாஹுக்கு தோணுது, அரசாங்கமாக ஆன்மீகமா என்ற எண்ணத்தை அல்லாஹ் தஆலா போட்டான். இன்ஷா அல்லாஹ் அது என்னன்னு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.